சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. வருகின்ற சட்டசபை தேர்தலில் அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் இணைக்கப்படவில்லை என்றால் சுமார் 40 தொகுதிகளில் ஓபிஎஸ் அவர்கள் சுயேட்சையாகவோ அல்லது தவெகவுடன் இணைந்து கூட்டணி வைத்து தேர்தலை சந்திக்க உள்ளதாகவோ திடீரென்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. டிசம்பர் 15ஆம் தேதி ஓபிஎஸ் அவர்கள் என்ன அறிவிப்பை வெளியிடப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பும் அதிக அளவில் அதிமுகவில் ஏற்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அமித்ஷா அவர்கள் எடப்பாடியை தொடர்பு கொண்டு ஓ பன்னீர்செல்வமும் சசிகலாவும் டிடிவி தினகரனும் அதிமுகவிற்கு தேவை, உங்களது சுயநலத்திற்காக கட்சியை தோல்வியடைய வைத்து விடாதீர்கள் என்றும், இந்த தேர்தல் என்பது அதிமுகவிற்கு கட்சியை கட்டமைப்பை ஏற்படுத்தும் ஒரு தேர்தல். சட்டசபை தேர்தலில் திமுக இரண்டாவது முறை வெற்றியடைந்து விட்டால் அதிமுக அடுத்த 20 ஆண்டுகளில் நிச்சயமாக தனது கட்சியை சுக்குநூறாக உடைத்துவிடும் என்பதையும் எச்சரிக்கை செய்துள்ளார் அமித்ஷா அவர்கள். எங்களது கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் இதை கூறவில்லை. அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் நிச்சயமாக இதை தவிர வேறு வழி கிடையாது என்பதையும் அழுத்தம் திருத்தமாக அமித்ஷா அவர்கள் கூறியிருக்கிறார். தற்பொழுது ஓபிஎஸ் அவர்களை அதிமுகவில் இணைக்கப்படவில்லை என்றால் 40 தொகுதிகளில் மட்டுமே ஓபிஎஸ் அவர்களும் அவரது ஆதரவாளர்களும் தனித்து களம் காண்பார்கள். அப்படி தேர்தலில் போட்டியிடக்கூடிய பட்சத்தில் நிச்சயம் இது வருகின்ற சட்டசபை தேர்தலில் தனி பெரும்பான்மையை நிரூபிக்கக்கூடிய ஒரு இக்கட்டான சூழல் கட்சிகளுக்கு ஏற்படும். அப்பொழுது ஓபிஎஸ்ஸின் ஆதரவு எந்த கட்சிக்கு இருக்கிறதோ அந்த கட்சியே ஆட்சி அதிகாரத்தை செய்ய முடியும் என்ற ஒரு நிலைமை ஏற்பட்டால் துணை முதல்வரோ அல்லது முதல்வரோ அமைச்சர் பதவிகளோ கேட்டால் ஓபிஎஸ்ஸிற்கு நிச்சயம் கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் ஓபிஎஸ்ஸின் அதிகாரங்கள் நிச்சயம் 2026 சட்டசபை தேர்தலில் கிடைக்கும். இது எப்படி உறுதியாக கூற முடியும் என்பதை நாம் பார்க்கும் பொழுது 2024 மக்களவைத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகமும் அதிமுகவும் பாஜகவும் தனித்தே போட்டியிட்டது. அதில் திமுகவின் கூட்டணியான முஸ்லீம் லீக் ராமநாதபுரத்தில் முதலிடமும் இரண்டாவது இடம் ஓபிஎஸும் சுயேட்சையாக பலா சின்னத்தில் போட்டியிட்டு 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஓட்டுகளை பெற்றார். ஆனால் அதிமுகவின் வேட்பாளரோ மூன்றாவது இடம் ஓபிஎஸ்ஸை விட குறைந்த ஓட்டுக்களை தான் பெற்றுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரட்டை இலை இருந்தும் தோல்வி, அதுவும் மூன்றாவது இடம், சுயேட்சையாக இரண்டாவது இடம், 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஓட்டுக்கள். இதுதான் 40 தொகுதிகளை உறுதி செய்யும்.